Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.
இந்த அஜித்குமார் நடந்தது ரொம்ப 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 ஒரு கொடூரமான ஒரு செயல். ஆனால் அதை வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சிபிஐ என்கொயரிக்கே போகாதபடி போய் டெல்லி ஹை சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதை ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து இந்த ஆட்சியில் மட்டும் கிடையாது. அதிமுக போன ஆட்சியிலையும் நடந்திருக்கு, அதுக்கு முன்னால் ஆட்சியிலையும் நடந்திருக்கு, அதுக்கு முன்னால் ஆட்சியிலையும் நடந்திருக்கு. இந்த custody deaths, police custody deaths நிறைய நடந்திருக்கு. முதல்வரோட குடும்பம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்துலேயோ பதினொன்னுலேருந்தே இதை சொல்லிட்டு இருக்குது. நான் எப்போ சொல்வேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, இந்த ஊழல் அரசியல்வாதி, இந்த ஊழல் ஐஏஎஸ் ஐபிஎஸ், இந்த ஊழல் கார்பரேட்ஸு, இந்த டெரரிஸ்ட் எல்லாம் மாட்டி சாவணும்.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.
இப்போ வந்து இந்த நாலஞ்சு நாளாக என்னோடய நேயர்கள் எல்லாம் ஒரு சிலர் கேட்டீர்களாம்மா, இந்த மாதிரி எதுக்கு இன்னும் கீதாம்மா வந்து இந்த இன்சிடெண்ட்டை பற்றி ஏன் இன்னும் பேசவில்லை, கமெண்ட் அடிக்கலன்ட்டு. எனக்கே இந்த நாலஞ்சு நாளாக இந்த மாதிரி தான் ஒரு இன்சிடெண்ட். அதை நான் வந்துட்டு சீக்கிரத்தில் சொல்கிறேன். ஏன்னா எப்படி போலீஸ் அராஜகம் செய்வார்கள். ஏன்னா எல்லா காணொலியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏழைகளுக்கு ஒரு சட்டமாக, பணக்காரர்களுக்கு ஒரு சட்டமான்ட்டு. அப்படி கிடையாது. ஏழை பணக்காரன் கிடையாது. இங்கே ஊழல்வாதிக்கு ஒரு சட்டமாக, பதவியில் இருக்கவர்களுக்கு ஒரு சட்டமாக, இல்லாட்டி நியாயமாக நீதி நியாயமாக வாழ்கிறவங்களுக்கு ஒரு சட்டமாக, இதுதான் இன்றைக்கி நடத்து நடக்குது. அப்போ வந்துட்டு யாரோ ஒரு பெண்மணி இப்போ வந்து நம்ம போய் எந்த ஒரு கோயிலில் அந்த செக்யூரிட்டியை போய் காரை நிறுத்த சொல்லுவோம். அப்போ இதே ஏதோ ஒரு சூழ்ச்சி மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் காரை நிறுத்த சொன்னால் அந்த பையனுக்கு பாவம், அந்த தம்பிக்கு அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாத வேறு யாரோ தன் நண்பரை கூப்பிட்டு அந்த ஓட்ட வச்சிருக்கார். அப்போ வந்து இது அதுக்கப்புறம் நம்ம வந்து சடனாக என் செயின் காணவில்லைன்னா அவங்க வந்து கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல. இது ஒன்லி ஓரல் கம்ப்ளைண்ட், வாயால் சொன்னது. அப்போ வந்து இந்த பொம்பளை வந்து முதலே ஒரு கேப் மாதிரி, நான் வந்து அந்த பேக்ரவுண்ட் அதெல்லாம் சொல்ல விரும்பல, வேஸ்ட்டு. அவங்க அம்மா பேர், இந்த பொம்பளை பேர் ஏதோ நிக்கிதா. இந்த பொம்பளைக்கு ஆல்ரெடி இப்போ இந்த நாலஞ்சு நாளில் சடனாக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு புது கதை வருது. அது இது ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு வந்துட்டு இது ஒரு ஃப்ராடு, இந்த பொம்பளையை உங்கள் அம்மா வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட பணத்தை அடிச்சிருக்காங்க, ஏமாற்றிருக்காங்க, வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அதுவும் முதல்வரோட குடும்பம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்துலேயோ பதினொன்றுலேருந்தே இது சொல்லிட்டு இருக்குதுங்க. ஆனால் பதினொன்னோட டிஎம்கே ஆட்சி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மாவோட ஆட்சி. அப்போ வந்து ஒருத்தர் தெரியும்னு சொல்லி இல்லாட்டி இந்த இந்த பொம்பளைங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த போலீஸ்காரங்களுக்கு மாமூல் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அது நிறைய பேர்த்த ஏமாத்துறதில்ல, அது மேலேயே நிறைய கேஸ் இருக்க மாட்டேங்குது, இந்த பணம் ஏமாத்துன கேஸுங்க. அப்போ கண்டிப்பாக வந்து போலீஸ்காரங்க இப்போ நீங்களும் நானும் போய் நியாயமாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா எஃப்ஐஆர் போடுவாங்களா? போட மாட்டாங்க. சிஎஸ்ஆர் கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த பத்தாயிரமா நான் எப்பவும் என்னோடய பேட்டிங்கில் சொல்லிகிட்டு இருக்கிறேன், ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு மினிமம் பத்தாயிரம். இங்கே வந்து நான் ஒரு இன்னொரு புது கதை சொல்ல விரும்புகிறேன். இந்த ஜக்கி கேஸில் வந்து அந்த ஆந்திராவில் ஒரு ஒரு சின்ன பையன் வந்து மானபங்கம் ஆன ஒரு தம்பியை இந்த ஜக்கி வந்து ரவுடி சமைச்சு அந்த பையனோட அம்மாவை மானபங்கம் மாதிரி பண்ணியிருக்கான். அதுக்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கு அவன் எவ்வளோ கேட்குறான் தெரியுமா போலீஸ்காரன்? இருபத்தஞ்சி டு முப்பது லட்சம். முப்பது லட்சம் ஒரு எஃப்ஐஆருக்குன்னா இவனுங்களெல்லாம் எந்த இதில் என்ன சொல்கிறது, வார்த்தைகள் ஒரு சீவக்கட்டையிலையோ இல்லாட்டி செருப்பால் இவனுங்களாம் அடிக்கணும். செருப்பு மக்களால் சேர்ந்து அடிக்கணும். இந்த இது ஒரு மிடில் ஈஸ்டில் சவுதி அரேபியா அந்த மாதிரி இடத்துல நடந்திருந்தால் இவனுங்கள ரோட்டில் நடக்க வச்சு மக்களால் அடிக்க வைப்பாங்க. ஆகையால் இந்த ஆட்சியாளர்கள் இப்போ வந்து ஒரு திராவிட ஊடகமும் இதை பற்றி பெருசாக பேசலாம். தவறு நடந்திருக்கு, தவறு நடந்திருக்குது. ஆனால் இது வந்து இந்த ஆட்சியில் மட்டும் கிடையாது. அதிமுக போன ஆட்சியிலையும் நடந்திருக்கு, அதுக்கு முன்னால் ஆட்சியிலையும் நடந்திருக்கு, அதுக்கு முன்னால் ஆட்சியிலையும் நடந்திருக்கு. இந்த custody deaths, police custody deaths நிறைய நடந்திருக்குது. ஆனால் அந்த டைமுக்கு தான் நம்ம எல்லோரும் ஓ ஓன்னு கத்துவோம். இப்போ இந்த பத்து நாளுக்கு முன்னால் எல்லோரும் யாரை பற்றி பேசணும்? ஏதோ ஒரு ஸ்ரீகாந்த் பற்றி பேசணும்.
ஸ்ரீகாந்த் பற்றி பேசணும்.
ஸ்ரீகாந்துக்கு முன்னால் இன்னொரு இந்த இடி பற்றி பேசணும். அது மறந்தாச்சு, இடி பற்றி மறந்தாச்சு, ஸ்ரீகாந்த் பற்றி மறந்தாச்சு. இப்போ வந்து இந்த அஜித்குமார். ஆனால் இந்த அஜித்குமார் நடந்தது ரொம்ப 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 ஒரு கொடூரமான ஒரு செயல். இவனுங்கெல்லாம் என்ன அவங்களுக்கு கெ இவனுங்களெல்லாம் என்ன கெட்ட வார்த்தையிலையும் திட்டலாம், அந்தளவுக்கு எரிச்சல் வரும். என்னென்னா அந்த நீதிபதி நல்ல கேள்விகள் கேட்டிருக்கார். நிஜமாவே இந்த மாதிரி நீதிபதிகள் இவர் ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியம், அந்த அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பொண்ணு இதப்பவும் அப்படி தான் வெக்கேஷன் கோர்ட்டில் அவர் தான் இருந்தார். அவர் தான் அந்த ஒரு ஸ்பெஷல் இது என்கொயரி இது போட்டு எல்லாம் லேடிஸ் போட்டு பண்ணார். ஆனால் அதை வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சிபிஐ என்கொயரிக்கே போகாதபடி போய் டெல்லி ஹை சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதை ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இப்போ இந்த கேஸில் வந்து உடனே சிபிஐ என்கொயரிக்கு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து இவங்க வந்து அவங்களுக்கு வேண்டியிருந்தான்னா எதுனா ஒரு முழு பூசணிக்காய் மூடுறது தான் அந்த அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பொண்ணோட இது ரேப்புக்கு இது எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அங்கே யாரோ ஒரு சார் இருக்கிறார், கண்டிப்பாக இருக்கிறார். நான் எப்பவும் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன், நான் எப்பவும் சொல்வேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, இந்த ஊழல் அரசியல்வாதி, இந்த ஊழல் ஐஏஎஸ் ஐபிஎஸ், இந்த ஊழல் கார்பரேட்ஸு, இந்த டெரரிஸ்ட் எல்லாம் மாட்டி சாவணுன்ட்டு. அதனால் கடவுள் எனக்கு ஆன்சர் பண்ணுறார், நிஜமாகவே ஆன்சர் பண்ணுறார்.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities.
No donation, no capitation. J K College of Nursing and Paramedical. B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.